இன்றைய பதிவில் kuthambai சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். பாடல்: மெய்பொருள் கண்டு விளங்கு மெஞ்ஞானிக்கு கற்பங்கள் ஏதுக்கடி குதம்பாய், கற்பங்கள் ஏதுக்கடி அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். மெய்பொருள் என்பது வந்து இறைவனை குறிக்கும். இறைவனை கண்டவர்களுக்கு சாகா நிலை கிட்டும், மருந்துகள் தேவையில்லை. இதுதான் பாடலோட விளக்கம். இதை மேலும் விளக்கமாக பார்ப்போம். மெய்ப்பொருளான இறைவனையே தியானத்தில் கண்டு சாகாநிலை எய்தியவர்கள்தான் சித்தர் பெருமக்கள். அத்தகைய அற்புத ஆற்றலை இயற்கையாகவே கைவர பெற்ற யானிகளுக்கு வாழ்நாளை நீட்டிக்கச் செய்யும் செயற்கை மருந்துகள் ஏதுக்கடி குதம்பாய், செயற்கை மருந்துகள் ஏதுக்கடி குதம்பாய்னு இப்பாடலில் சொல்கிறார். அதாவது உடலை பாதுகாக்கும் மருந்துகள்னு பார்த்தோம்னா காயகற்பங்கள், காயகற்ப மூலிகை, அது நமக்கு தேவையில்லை. இறைவனையே நம்ம தியானத்தில் பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து சாகா நிலை கிட்டும். அதாவது வள்ளல் பெருமான்லாம் இறைவனோடையே கலந்துட்டார். இறைவனோடையே கலந்தார் வள்ளல் பெருமான் ஜோதி வடிவமாக. இப்போ வந்து அவருக்கெல்லாம் எதுக்கு வந்து இந்த காயகல்ப மூலிகை அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அதாவது இறைவனை கண்டுணர்ந்து தியானத்தில் வந்து கண்டுணர்ந்து கண்டுணர்ந்தாலே சாகா நிலை கிட்டும். அப்படி கொண்ட சாகா நிலை கிட்டிய யானிகளுக்கு எதுக்கு வந்து வாழ்நாளை நீட்டிக்கும் மூலிகை மருந்துகள் எதுக்கு அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. அது வந்து முக்கியமாக தியானம் பண்ண சொல்கிறாரு. தியானம் பண்ணி தியானம் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. வந்து கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், இது மாதிரி நிறையா ஒழுக்கங்கள் இருக்குது. முக்கியமாக அசைவம் சாப்பிடக்கூடாது, எல்லா உயிர்களுக்கும் அன்பு வேணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம தியானமே பண்ணணும். நீங்கள் முதல்ல வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உயிர்களுக்கும் முதல்ல அன்பு வேணும். எல்லா உயிர்கள் மேலேயும் நம்ம அன்பாக இருந்தோம்னா எந்த உயிரினத்தையும் நம்ம வந்து கொன்று சாப்பிட மாட்டோம், எந்த உயிரினத்தையும் துன்புறுத்த மாட்டோம். இதெல்லாம் இப்பாடலில் வந்து இல்லை. இந்த பாடலில் உள்ள விளக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இறைவனை வந்து நம்ம தியானத்தில் பார்த்துட்டோம்னா நமக்கு சாகா நிலை கிட்டும். சாகா நிலை நம்ம கிட்டுட்டுனா கற்பங்கள் ஏதுக்கு, அதாவது இந்த காயகல்ப மூலிகையெல்லாம் நமக்கு தேவையில்லை வாழ்நாளை நீட்டிக்க அப்படின்னு சொல்கிறாரு. இது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் இந்த பாடலில். இது வந்து நானாக சொல்கிறேன். இப்போ வந்து எல்லா உயிரினத்தையும் நம்ம வந்து அன்பாக இருந்தோம்னா எந்த உயிரினத்தையும் நம்ம கொல்ல மாட்டோம், எந்த உயிரினத்தையும் துன்புறுத்த மாட்டோம், நம்ம வந்து அசைவமே சாப்பிட மாட்டோம்.
அதனால முடிஞ்ச வரையும் முடிஞ்ச வரையும் இல்லை, அசைவத்தையே விட்டுடுங்க. விட்டுட்டு சைவத்துக்கு மாறுங்க. சைவத்துக்கு மாறிட்டு அப்புறம் சில ஒழுக்கங்கள் இருக்குது. அந்த வள்ளல் பெருமான் சொன்ன ஒழுக்கங்களை எல்லாம் கடைப்பிடிச்சு தியானம் பண்ணுங்க. இறைவனை நாமும் காணலாம், பேரின்பம் பெறலாம், சாகாநிலை கிட்டும். இது உண்மை. குதம்பை சித்தர் இந்த பாடலை வந்து சித்தர்களுக்கு எழுதலை, நமக்கு எழுதியிருக்காரு. சித்தர்கள் வந்து இறைவனை கண்டுட்ட கண்டது பிறகு அவங்கெல்லாம் மூலிகையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் மனிதர்கள் வந்து இரநூறு வயசு வரையும் வாழணும், நூறு வயசு வரையும் வாழணும் அப்படின்ட்டு மூலிகைகளை வந்து சாப்பிடுவோம். அதுக்கு தான் குதம்பை சித்தர் இப்பாடலை வந்து பாடியிருக்காரு. இது மாதிரி மூலிகையெல்லாம் சாப்பிடாத, வாழ்நாளை நீட்டிக்க மூலிகையெல்லாம் சாப்பிட வேண்டாம், இறைவனை வந்து தியானித்து புருவ மத்தியில் இறைவனை தியானித்து நீ இறைவனை கண்டுணர்ந்தால் உனக்கு சாகா நிலை கிட்டும் அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்கிறாரு. மூலிகையெல்லாம் சாப்பிடாத அப்படின்னு நமக்கு சொல்கிறார். சரியா? சரி, நாளைய பதிவில் வேற ஒரு குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.